வணக்கம் ஜெய்குண்டம் அருகே உள்ள காரைக்குறிச்சி பசுபதீஸ்வரர் கோயிலில் லிங்கத்தின் மேல் சூரிய ஒளிப்படும் அபூர்வ நிகழ்வு நிகழ்ந்தது இனி விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் ஜெய்குண்டம் அருகே கொள்ளிடம் ஆறுபாயும் காவிரி கரையோரத்தில் உள்ளது காரைக்குறிச்சி கிராமம் இந்த கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஸ்ரீ நாயகி அம்பாள் சமேத பசுபதீஸ்வரர் ஆலயம் உள்ளது இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை லிங்கத்தின் மேல் சூரிய ஒளிபடும் அபூர்வ நிகழ்வு நடைபெறும் இதனால் சூரிய பகவான் சிவனை இந்த தளத்தில் வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது ஆகஸ்ட் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் சூரிய பகவான் வளம் வந்து ஈசனை வழிபடுவதாக ஐதீகம் அதன்படி இன்று காலை ஆறு பத்து மணியிலிருந்து ஆறு இருபது மணி வரைக்கும் சூரிய உதயமானது அப்போது சூரியனிலிருந்து வெளிப்படும் பிரதிபலிக்கப்பட்ட ஒளிக்கதிரான நேரடியாக லிங்கத்தின் மீது பட்டு பொன்னொழியில் ஒளிர்ந்தது இந்த நிகழ்வானது சுமார் பத்து நிமிடம் வரை நீடித்தது இந்த அரிய காட்சியை காண ஏராளமான பக்தர்கள் காலை முதலே கோவிலுக்கு வந்தனர் சூரிய பகவான் சிவனை வழிபடுவதை பக்தர்கள் கண்டுகளித்து வழிபட்டு சென்றனர் இந்த அரிய நிகழ்வானது இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டுமே நிகழலாம் என பக்தர்கள் தெரிவித்தனர் டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்